ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டேஸ்டில் நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி சேமியா பாயசம் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் வந்து ஒரு 2 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கொதிக்கிற தண்ணியில் ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஒரு முக்கால் பாகம் வேக விட்டு எடுங்க. முழுமையாக வேக வைக்க வேணாம், ஏன்னா நம்ம பாலில் வேற வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால ஒரு முக்கால் பாகம் வெந்ததும் நல்லா வடிகட்டி ஒரு 2 வாட்டி அலசி எடுத்து வச்சுக்கோங்க ஜவ்வரிசியை. இப்போ பாயசம் செய்கிறதுக்கு நான் வந்து கடாயில் செய்கிறேன். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 பாதாம் 10 முந்திரி அதை வந்து ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு பாயசம் குடிக்கும் போது நட்ஸ் வாயில் கடிப்படும் போது நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பாயசம் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எப்போவுமே இப்படியே தான் செய்வீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நெய் இதெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ராலாம் ஊற்ற வேணாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய்யே அதிகம் தான் பாயசத்துக்கு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நான் வறுத்த சேமியா தான் செய்திருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியா சேர்த்துருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. இது வந்து ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும். இப்போ நான் 1 லிட்டர் பால் தண்ணி ஊற்றி தான் காய்ச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பால் வந்து நல்லா சூடான பால் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ இந்த சூடான பாலில் இந்த ஜவ்வரிசி சேமியாலாம் நல்லா வெந்து வரும். ஜவ்வரிசி நல்லா உடஞ்சி நல்லா வெந்து வரும். இப்போ சேமியா ஜவ்வரிசிலாம் இந்த டைமில் நல்லா வெந்ததும் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். சில பேர் சர்க்கரை போட்டால் திரியிற மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொல்லுவீங்க. சர்க்கரை வந்து சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லாட்டினா அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கும் போது சர்க்கரை சேர்த்தா பால் தெரிஞ்ச மாதிரி ஆகும். அதனால அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு சர்க்கரை சேர்ந்துட்டு நல்லா கலந்து விடுங்க, கைவிடாமல். சர்க்கரை எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் இல்லாட்டினா நான் ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், ஒரு 6 ஏலக்காய், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
நம்ம மில்க் மெய்ட் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மில்க் மெய்ட் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இது இல்லாட்டினா பரவாயில்ல, சேர்க்க வேணாம், அப்படியே விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த முந்திரி பாதாம்லாம் போட்டு கிளறிக்க வேண்டியது தான். இது வந்து ஸ்வீட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த முந்திரி பாதாமெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் ஆறவும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கெட்டியான மாதிரி ஆயிரும். நீங்கள் ஜவ்வரிசியை வந்து வேக வச்சுட்டு அப்படியே செஞ்சீங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு கெட்டியான மாதிரி ஆயிடும். இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா ஆறுனா கூட நம்ம எப்படி பாயசம் செஞ்சோமோ அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியேவும் ஏதாவது ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி பாயசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.